Hey, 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 come on everybody, come and join with us. Let us sing.
கெத்தான பசங்க, கவர்மெண்ட் ஸ்கூலு பசங்க, கல்வியும் ஒழுக்கமும் கத்துக்கிற பசங்க, சுயமா சிந்திச்சு புதுமைகள் படைக்கும் சக்தியுள்ள பசங்க, புத்தியுள்ள பசங்க.
திறமைகள் கொண்டு சரித்திரம் படைத்து தமிழகம் பேர கட்டி சொல்லும் பசங்க.
ஒன்று வந்து ஒரு மாணவனும் ஒரு மாணவி இருப்பாங்க. இது என்ன நோக்கம்னா, உங்களிடையே இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை கொண்டு வரதான். இது வந்து ஒவ்வொரு குழந்தையும் ஷேப் பண்ணுறது தான். உங்களுடைய இந்த உள்ளார்ந்த விஷயத்தை அருமையாக வெளிக்கொண்டு ஒவ்வொரு குழுவுக்கான செயல்பாடுகளை கொடுத்து அந்த செயல்பாடுகளை எந்த குழு சிறப்பாக செய்தோ அவர்களுக்கு பாயிண்ட்ஸ் வழங்கப்படும். அதாவது பாயிண்ட்ஸு என்னது மதிப்பெண்கள். அந்த மதிப்பெண்கள் கொடுக்கப்பட்டு அதை வந்து பாராட்டி இப்போ அதாவது வட்டார லெவலில், பிளாக், அது மாவட்ட லெவலில், மா இப்போ கலை திருவிழா போகிறீங்களே அதே போல் கொண்டு போவாங்க. சிறப்பான ஒரு திட்டம். திட்டம்னு சொல்ல இது உங்களுக்கான செயல்பாடு. இதில் நீங்கள் எந்தெந்த விஷயம் இருந்தாலும் அதை மறந்துட்டு சிறப்பாக செய்யலாம். நம்ம நம்ம பள்ளியில் ஏற்கனவே வந்து என்னென்ன மன்றம் இருக்குது நிறைய தெரியும் உங்களுக்கு. இப்போ சுற்றுச்சூழல் மன்றம், வானவில் மன்றம், இது போன்ற மன்றங்கள்லாம் இருக்குது. இது எல்லாமே எதுக்கு கொண்டு வரோம்னா, மாணவர்கள் தங்களுடைய படிப்பு வந்து டுவெண்ட்டி பர்சன்ட்னா ஒழுக்கம் வந்து எயிட்டி பர்சன்ட் கொடுங்க. அதனால் அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை அரசாங்கம் இன்னைக்கு முன்னெடுத்துன்றது உங்களுக்கான நன்மையான விஷயம். இது நீங்கள் இதை ஃபாலோ பண்ணி சிறப்பாக வர வேண்டும் என்று உங்கள் பள்ளியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
சின்ன சின்ன கனவிலே எங்க சிறகெல்லாம் பறக்குதே. பள்ளிக்கூட வயதிலே எங்க பந்தயங்கள் தொடருதே. தமிழ்நாடு அரசு பள்ளிங்க நாங்க வரலாறு படைத்திட வந்தோங்க. விழுந்தாலும் விழுதாய் இருப்போங்க, நாங்க விண்மீனாய் வானில் உயர்வோங்க. எங்களோட பள்ளி நல்ல வார்த்தை சொல்லி சொந்தமாகி வார்த்தை சொல்லுங்க. ஒற்றுமையின் உயரத்தில் சந்திரனை பிடித்து கல்வெட்டு பதித்திடுங்க. எங்களோட பள்ளி நல்ல வார்த்தை சொல்லி சொந்தமாகி வார்த்தை சொல்லுங்க. ஒற்றுமையின் உயரத்தில் சந்திரனை பிடித்து கல்வெட்டு பதித்திடுங்க. சின்ன சின்ன கனவிலே எங்க சிறகெல்லாம் பறக்குதே.